ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் ஆண் அல்ல அசுரன் நாவல் பகுதி 14. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். கார்த்திக்கை அறைக்கு கொண்டு வரும்போது அறையில் வகை வகையான மதுபானங்களை வாங்கி அடுக்கி வைத்திருப்பதை அபிநயாவும் டிரைவரும் கண்டனர். ஆனாலும் பாருக்கு சென்று குடித்திருக்கிறான். இவனை என்னவென்பது? அவனை படுக்கையில் சாய்த்துவிட்டு இருவரும் அங்கிருந்து செல்ல தயாராகும் போது கார்த்திக் அபிநயாவின் கையை பிடித்துக் கொண்டான். டேய் ஷன், நீ எங்கடா போற? நீ என் கூட இருடா. போதை ஏறும்போதுதான் ஷன்னு கூப்பிடுவார் போல, முணுமுணுத்தாள் அபிநயா. என்னடா இவன் டா போட்டெல்லாம் கூப்பிடுறானேன்னு பாக்குறியா? உனக்கும் எனக்கும் ஒரே வயசு தானே. உன்னை டா போட்டு கூப்பிட்டா தப்பில்லை. உன்னுடைய சர்டிபிகேட்ல டேட் ஆஃப் பர்த்தை பார்த்தேன். உன்னை வாங்க போங்கன்னு கூப்பிட கஷ்டமா இருக்குடா. வா போனே பேசலாம் என்று விளக்கமும் கொடுத்தான். முழு போதையில் இருப்பவனோடு தனியாக இருப்பதா அபிநயாவின் மனம் தாறுமாறாக அடித்தது. போதையில் இருப்பவனால் அவளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் உயிராக நினைப்பவனை இப்படி தன்னந்தனியாக கிடைத்தால் அவள் நிலை என்னவாகும் என்று அவளுக்கு தெரியவில்லை. இல்ல சார், எனக்கு கொஞ்சம் ரெஸ்ட் தேவைப்படுது. நான் ரூமுக்கு போயிட்டு அப்புறமா வரேனே. அது எப்படிடா ஷன் நீ ரூமுக்கு போவ? பாபு கூட இருந்திருந்தா நீ எனக்கு தேவையே இல்லை. அவரே எல்லாத்தையும் பார்த்துப்பாரு. அவர் தான் லீவ்ல இருக்காரே, அதனால அவர் வேலைகளை நீ தான் பார்க்கணும். அதுலயும் மிஸ்டர் ஜான் வீடியோ கால் பண்ணுவார்னு நீ தானடா சொன்ன. நான் வேற போதையில் இருக்கேன். அவரு ஒண்ணு கேட்க நான் ஒண்ணு சொன்னா அவர் என்னைய தப்பா நினைக்க மாட்டாரு. அவரு போன் பண்ணும்போது நான் உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு பெட்டுல படுத்துக்கிட்டு கழுத்து வரைக்கும் போத்திக்கிறேன். நீயே அவர்கிட்ட பேசி சமாளிச்சிடு. ஏதாவது முக்கியமான விஷயம்னா மட்டும் என்கிட்ட கேளு, நான் பதில் சொல்றேன். அதுவும் தப்பா இருந்தா அதை நீயே சரி பண்ணிடு. எனக்கு இந்த நேரத்துல உன்னுடைய உதவி தேவைப்படுதுடா. டிரைவரை பார்த்த அபிநயா, அண்ணே நீங்க போங்க, நான் இவரை தூங்க வச்சுட்டு வரேன் என்று கூற டிரைவர் அங்கிருந்து சென்றார். கதவை சாத்தி தாழிட்டவள், சார் நீங்க வந்து படுங்க, மிஸ்டர் ஜான் கால் பண்ணா நானே பேசிக்கிறேன் என்று கூறி அவனை படுக்கையில் சாய்த்தாள். ஆனால் அவன் படுக்க தயாராகவில்லை. அவள் கையை தட்டி எறிந்துவிட்டு எழுந்து கொண்டான். மிஸ்டர் ஜான் கிட்ட நீ பேசுவியா? அப்ப சரி, அந்த பாட்டில திறந்து ஒரு ஸ்மால ஊத்தி கொடு. சார் இப்பவே ரொம்ப ஓவர் ஆயிடுச்சு, நீங்க பேசாம படுங்க. மிஸ்டர் ஜான் போன் பண்ணும்போது நான் சமாளிச்சிடுவேன். ஆனாலும் நீங்க நிதானம் இல்லாம இருந்தா அவர் உங்ககிட்ட பேசுறதுக்கு ஏதாவது பதில் சொல்ல வேண்டாமா? குளிர் ஜுரம்னு சொல்லுடா.
நீ எடுத்து குடுக்கிறியா இல்ல நான் எடுத்துக்கவா என்றவன் எழுந்து வந்து ஒரு குப்பியை எடுக்க அதை அவன் கையில் இருந்து பறித்தவள், சாரி சார், இப்படி கண்ட்ரோல் இல்லாம உங்களை குடிக்க அனுமதிக்க முடியாது. உங்களை கண்ட்ரோல் பண்ணதான் நான் கூட இருக்கணும்னு சொன்னீங்க. வந்து படுங்க சார். அத சொல்ல நீ யாருடா? சார் திரும்ப திரும்ப இதையே கேட்காதீங்க, அப்புறம் ஏதாவது சொல்லிட போறேன். என்னடா சொல்லுவ, சொல்லுடா என்றவன் அவள் கையில் இருந்த குப்பியை பறித்தான். அவள் அவன் கையில் இருந்து பறிக்க குப்பி நழுவி கீழே விழுந்து உடைந்து சிதறியது. அதிலிருந்த மதுபானம் தரையில் விழுந்து சிதறி அவர்கள் முகத்தில் குப்பென்று அடித்தது. உடைகளும் நனைந்து போனது. ஓங்கி அவள் கன்னத்தில் ஒரு அறை விட்டவன், என்ன குடிக்க விடாம எல்லாத்தையும் கீழே கொட்டிட்டியா, உன்னை என்ன பண்றேன்னு பாருடா என்றவன் அவளது சட்டையை பிடித்து ஒரு இழு இழுக்க அது கிழிந்து அவன் கையில் வந்து விட்டது. சார் என்ன பண்றீங்க? அவள் கேட்டு முடிப்பதற்குள் அவள் உள்பெனியனையும் கிழித்தெறிந்தான். அவளது உள்ளாடையும் அவள் சுற்றி இருந்த சேலையும் வெளியே தெரிந்தது. போதையில் இருந்தவனுக்கு அது எதுவும் தெரியவில்லை. My God, இந்த வேஷத்தை போட நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன்னு தெரியுமா? அது தெரியாம இப்படி கிழிச்சு தள்ளிட்டீங்க. இங்க இருந்து ஆசிரமம் போகும்போது இதையெல்லாம் சுத்தி கட்டிக்கிட்டு இங்க இருந்து கிளம்புனேன். எங்க ஊட்டியில என் சின்ன வயசு ஃப்ரெண்ட் ஒருத்தி இருக்கா, அவளுக்கு எல்லா விஷயமும் தெரியும். ஆம்பளை வேஷம் போட்டுட்டு உங்க ஆபீஸ்ல வந்து நான் வேலை பார்க்குற விஷயம் எல்லாமே தெரியும். அவ வீட்டுக்கு போய் ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு அபிநயாவா மாறி அப்பாவை போய் பார்த்துட்டு திரும்பவும் அவ வீட்டுக்கே வந்து இதையெல்லாம் சுத்தி கட்டிக்கிட்டு வந்தா இப்படி பண்றீங்களே என்று முணுமுணுத்தபடியே கீழே அமர்ந்தவள் அவன் கிழித்து போட்ட தன் சட்டை பெனியனின் துண்டை வைத்து உடைந்த பாட்டில்கள் காலில் குத்திவிடாமல் ஒரு ஓரமாக ஒதுக்கி வைத்தாள். மதுபானத்தின் வாசனை அவள் மூக்கை துளைக்க அவளுக்கு குமட்டி கொண்டு வந்தது. டேய், எதுவா இருந்தாலும் சத்தமா பேசுடா, ஏன்டா வாய்க்குள்ளேயே வச்சு முணுமுணுக்கிற? சத்தமா பேசினா என்னடா பண்ணுவ? கோபமாக கேட்டவள் சட்டென்று நாவையும் கடித்து கொண்டாள். என்னடா சொன்ன? என்ன டா போட்டு கூப்பிடுறியா? சாரி சார், நாக்கு ஸ்லிப் ஆயிடுச்சு. கீழே உட்கார்ந்துகிட்டு என்னடா பண்ணிட்டு இருக்க? சார், நீங்க தானே பாட்டில கீழே போட்டு உடைச்சீங்க, அதை சுத்தம் பண்ணிட்டு இருக்கேன், இல்லைன்னா காலில் பட்டுடும் சார். அவள் குளியல் அறைக்கு சென்று பக்கெட்டில் தண்ணியோடு வந்தாள். பாதி கிழிந்த தன் சட்டை பெனியனை கழற்றி அந்த தண்ணீரில் முக்கி தரையை சுத்தம் செய்தாள். பாட்டில் துண்டுகளை அந்த சட்டையிலேயே வாரி எடுத்து வந்து குப்பைகள் கொட்டும் பக்கெட்டில் கொட்டினாள். அவள் பேண்ட் கூட நனைந்துதான் இருக்கிறது. அதிலிருந்து வரும் வாசனையை அவளால் சகித்துக் கொள்ள முடியவில்லை. இதே நேரம் அங்கிருந்த ஒரு மதுபான பாட்டிலை திறந்து அதிலிருந்த மதுபானத்தை குடிக்க ஆரம்பித்திருந்தான் கார்த்திக். அதை கவனியாது நனைந்த தன் உடைகளை எல்லாம் களைந்துவிட்டு கார்த்திக்கின் ஒரு இரவு உடையை எடுத்து அபிநயா அணிந்து கொண்டாள். அவனது உடைகளும் நனைந்தல்லவா இருக்கிறது. அவனுக்கு அணிவிக்க ஒரு இரவு உடையை எடுத்து தோளில் போட்டுக்கொண்டு அவன் அருகில் வந்தவள் அவன் கையில் இருந்த மதுபான பாட்டிலை வாங்கி மூடி ஒரு ஓரமாக வைத்தாள். இப்போது அவனுக்கு போதை இன்னும் ஏறி இருந்தது. தள்ளாடியவன் தடுமாறி விடாமல் இருக்க அவள் தோளில் கை போட்டு கொண்டான். அவனது சட்டையையும் பனியனையும் கழற்றி ஒரு ஓரமாக போட்டவள், சார் பேண்ட் கழட்டுங்க என்றாள்.
எதுக்குடா பேண்ட கழட்ட சொல்ற? அது நனைஞ்சிருக்கு சார், அதுல இருந்து வர்ற வாசனையை என்னால தாங்கிக்க முடியல. ப்ளீஸ் சார், அதை கொஞ்சம் கழட்டுங்க. ஓ அப்படியா என்றவன் அவள் தோளில் இருந்து கையை அகற்றிவிட்டு குனிந்து பேண்டை கழற்றும் போது தடுமாறினான். எங்கே அவன் கீழே வீழ்ந்து விடுவானோ என்று பயந்தவள் அவனை சுற்றி வளைத்துக் கொண்டாள். பேண்டை கழற்றி கீழே போட்டவன் அவள் அணிவிக்க முயன்ற இரவு உடையை அவள் கையிலிருந்து வாங்கி தூக்கி எறிந்தான். உள்ளாடையோடு படுக்கையில் சாய்ந்தவன் அவளையும் இழுத்து தன் மீது போட்டான். டேய், பெட்ல இவ்வளவு இடம் இருக்குல்ல, நீ ஏன்டா ஏன் மேல படுத்திருக்க என்று கேட்டவன் அவளை சுற்றி வளைத்தும் பிடிக்க, சார் நான் எங்க சார் உங்க மேல படுத்திருக்கேன், நீங்க தான் என்ன கட்டி பிடிச்சிருக்கீங்க, ஏதோ பண்ணுது சார், ப்ளீஸ் விடுங்களேன் என்றவள் அவனிடமிருந்து விடுபட முயல அவளை விடாமல் இறுக்கமாக பிடித்து கொண்டவன், சரிடா உன்னை நான் விட்டுடுறேன், ஆனா எனக்கு நீ சரக்கு ஊத்தி கொடுக்கணும், எனக்கு போதை பத்தல, இன்னும் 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 போதை வேணும். அவளை விடுவித்து விட்டு எழுந்து மது குப்பியை நோக்கி நடக்க ஓடி அவன் அருகில் வந்தவள், சார் ப்ளீஸ் சார், இப்பவே போதை ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. யாருடா சொன்னது எனக்கு இன்னும் போதை ஏறல, எனக்கு இன்னும் போதை வேணும். உங்களுக்கு போதை தானே வேணும்? ஆமாடா. சரி வாங்க, நானே ஊத்தி கொடுக்குறேன். அவன் கரத்தை பிடித்து அழைத்து வந்து படுக்கையில் அமர்த்தியவள் அவன் கட்டுடலில் மேயும் தன் விழிகளை இழுத்து கொள்ள முயன்று தோற்று தன்னையும் அறியாமல் சட்டென்று அவனை கட்டிப்பிடித்து அவன் இதழில் அழுத்தி இதழ் பதித்தாள். அதுவரை அவள் அடக்கி வைத்திருந்த காதல் பீரிட்டு பாய அவன் இதழ்களை அவள் ஆவேசமாய் புசிக்க ஆரம்பித்தாள். அவன் போதையில் இருக்கிறான். போதை தெளிந்தாலும் நடந்த எதுவும் அவனுக்கு நினைவு இருக்கப் போவதில்லை என்ற தைரியத்தில் அவள் ஆசை அடங்கும் வரை அவன் இதழை புசித்தாள். அந்த போதையில் அவன் அப்படியே படுக்கையில் சாய்ந்தான். சிறிது நேரம் அவன் இதழ்களை புசித்தவள் அவனிடமிருந்து விலக முயல அவன் அவளை விடவில்லை. அவள் இடையோடு சுற்றி வளைத்துக் கொண்டவன் உணர்ச்சிகள் தூண்டப்பட்டு அவள் இதழை சிறை பிடித்து அதை புசிக்க ஆரம்பித்தான். அவனது முத்தத்தில் தன்னை மறந்து அவன் மார்பில் சாய்ந்து கொண்டாள் அபிநயா. அவன் கரம் அவள் உடலில் எங்கெங்கோ மேய ஆரம்பித்ததும் ஏதும் தவறு நடந்து விடுமோ என்று பயந்தவள் அவனிடமிருந்து அகல முயன்றாள். ஆனால் அவன் விடவில்லை. அவளை இறுக்கமாக இன்னும் இன்னும் இறுக்கமாக கட்டி அணைத்து அவள் உடல் முழுவதும் முத்தங்களை பொழிய ஆரம்பித்தான். அது அவளை போதையில் ஆழ்த்தியது. அந்த போதை இன்னும் இன்னும் வேண்டும் என்று அவள் மனமும் உடலும் கேட்க அவள் அப்படியே அவனது முத்தத்தில் கட்டுண்டு படுக்கையில் விழிமூடி கிடந்தாள். உடல் முழுவதும் முத்தங்களை பொழிந்தவன் அவள் மீது இப்போது மெதுவாக படர்ந்தேற சட்டென்று அவனை தள்ளி விட்டுவிட்டு துள்ளி எழுந்தவள் தன் உடையை சரி செய்து கொண்டாள். எட்டி அவளை பிடித்தவன் இழுத்து படுக்கையில் போட்டு அவளை கட்டி பிடித்து மீண்டும் அவள் மேனி முழுவதும் முத்தங்களை பொழிந்தான். அவனை கட்டுப்படுத்தவில்லை என்றால் அவன் தன்னை தூக்கி சாப்பிட்டு விடுவான் என்று அவளுக்கு புரிந்தது. அவனை இறுக்கமாக கட்டிக்கொண்டவள் அவன் தலைமுடியை மெல்ல வருடியபடியே அவன் நெற்றி, கன்னம், இதழ் என்று முத்தமிட்டபடியே மெதுவாக அவன் உடலையும் வருட ஆரம்பித்தாள். அவளது முத்தங்களிலும் இதமான வருடல்களிலும் மெல்ல அவன் விழிகள் மூட ஆரம்பித்தது. சிறிது நேரத்திலேயே அவன் ஆழ்ந்த உறக்கத்திற்கு சென்று விட்டான். அவன் நெற்றியில் அழுத்தி ஒரு முத்தமிட்ட பிறகுதான் அவனிடமிருந்து விலகினாள். தன் உடையை சரி செய்து கொண்டவள் கம்பளி போர்வையை எடுத்து அவனுக்கு போர்த்தி விட்டு வேகமாக அந்த அறையிலிருந்து வெளியே வந்தாள். அறைக்கு வந்தவள் நேராக குளியலறைக்குள் சென்று ஷவரை திறந்து அதன் அடியில் நின்றாள். சூடாகி போன அவளது உடல் ஊட்டி குளிரில் அந்த குளிர்ந்த நீரில் கூட தணியவில்லை. சட்டென்று அவளது உடைகள் கார்த்திக்கின் அறையில் அல்லவா கிடக்கிறது என்ற நினைவு வர வேகமாக வந்து வேறு உடைக்கு மாறியவள் அவன் அறைக்கு வந்தாள். சத்தம் இல்லாமல் கதவை திறந்து கொண்டு உள்ளே நுழையும் போது ஆழ்ந்து உறங்கிக் கொண்டிருக்கிறான் கார்த்திக். சாந்தமாக உறங்கும் அவன் முகத்தையே சில நிமிடங்கள் பார்த்தபடி நின்றவள் தன் உடைகளை எடுத்துக்கொண்டு வேகமாக தன் அறைக்கு வந்துவிட்டாள். படுக்கையில் பொத்தென்று வீழ்ந்தவள் ஒரு தலையணையை எடுத்து இறுக்கமாக கட்டிக்கொண்டு விழிகளை மூடினாள். ஆனால் சற்று முன்பு நடந்தேறிய அந்த நிகழ்வுகள் அவள் மனத்திரையில் மீண்டும் மீண்டும் வந்து அவள் உடலின் சூட்டை ஏற்ற அந்த தலையணையை அவனாக நினைத்து இன்னும் இறுக்கமாக கட்டிக்கொண்டு விழிகளை மூடி படுத்துக் கொண்டாள். உறக்கமும் போதையும் தெளிந்து கார்த்திக் கண் விழிக்கும் போது இரவு 8 மணி. டிரைவர் அவன் அருகில் நின்று கொண்டிருந்தார். அவர்தான் தன்னை எழுப்பினார் என்று அவன் நினைத்தான். சார், நல்லா தூங்கிட்டு இருந்தீங்க, ஆனா பசிக்குமேனு எழுப்புறதா வேண்டாமான்னு யோசிச்சு தயங்கி நின்னுட்டு இருந்த நீங்களே எந்திரிச்சிட்டீங்க. சாப்பிட என்ன சார் ஆர்டர் பண்ணட்டும் என்று கேட்டார். லைட்டா ஏதாவது ஆர்டர் பண்ணுங்க போதும். இட்லி போதுமா சார்? ஆ, இட்லியும் சட்னியும் மட்டும் போதும். ஆமா, சண்முகம் எங்க? அவரு அவருடைய ரூம்ல இருக்காரு, அவர் தான் உங்களை எழுப்ப சொல்லி அனுப்பி வச்சாரு என்று கூறியவர் அறையிலிருந்து வெளியே செல்ல அவன் மெதுவாக எழுந்து அமர முயன்றான். அப்போதுதான் அவன் உடை இல்லாமல் இருப்பதையும் உள்ளாடை மட்டும் ஆனால் பனியன் கூட இல்லாமல் இருப்பதை கண்டு திகைத்து போனான். என்ன நடந்தது? அவன் யோசித்து பார்த்தான். எதுவும் சரியாக நினைவு வரவில்லை. ஏதோ மங்கலாக சில காட்சிகள் மட்டும் அவன் முன் வந்து சென்றது. யாருடனோ அவன் மிகவும் நெருக்கமாக இருந்தது போல் அவனுக்கு தோன்றியது. ஸ்தம்பித்து போனவன் சில நொடிகள் அப்படியே அமர்ந்து விட்டான். ஏதோ ஒரு பெண் தன்னோடு நெருக்கமாக இருந்திருக்கிறாள் என்று அவனுக்கு உறுதி. யார் அவ? என்னுடைய ரூமுக்குள்ள அவ இப்படி வந்தா? யோசித்தவனுக்கு அபிநயா மீது சந்தேகம் வந்தது. சண்முகம், அவ ஆம்பளையா பொம்பளையா? இவன் மேல எனக்கு சந்தேகமாவே இருக்கு. எழுந்து கண்ணாடி முன் வந்து நின்றவன் அவன் கழுத்தில் சிகப்பு அடையாளம் ஒன்று கிடப்பதை கண்டான். தன் உதட்டையும் மெல்ல வருடி பார்த்தவனுக்கு அபிநயா மீது இன்னும் சந்தேகம் அதிகமானது. சட்டென்று ஒரு உடையை எடுத்து மாட்டிக்கொண்டு அபிநயாவின் அறையை நோக்கி நடந்தான். பகுதி 14 நிறைவடைந்தது. பகுதி 15 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.